வணக்கம் மக்களே, welcome to AI pechu. நான் உங்கள் ஜே கணிதன். இன்னைக்கு கடந்த சில வாரங்களா நம்ம மிஷின் learning பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா Practical issues. ஒரு மிஷின் learning மாடலை லேர்ன் பண்றப்ப அதுல வர Practical issues என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம இந்த டென்சர் பிளே கிரவுண்ட்ல மிஷின் learning பேசிக்ஸ் பத்தி படிச்சிருந்தோம். அந்த மிஷின் learning பேசிக்ஸ்ல இருந்து அதே அந்த அதோட தொடர்ச்சியா இதை நம்ம பார்க்கலாம். ரெண்டு விதத்துல நம்ம ஒரு Model ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஒன்று வந்து கிளாசிஃபிகேஷன், இன்னொன்று வந்து ரிக்ரெஷன். இந்த ரெண்டுத்துலேயும் ஒரு Model எப்படி அந்த டெசிஷன் பவுண்டரி அப்படின்னு சொல்ற அந்த ரெண்டு டேட்டாக்கு நடுவில் இருக்கிற பிரிவை எப்படி கண்டுபிடிக்குது, இல்லை ரிக்ரெஷன் கேஸ்ல அதை ஃபிட் பண்ற கர்வ் என்ன அப்படின்றது. நம்ம ஃபர்ஸ்ட் கிளாசிஃபிகேஷன் எடுத்துப்போமே. இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா இங்க ப்ளூ இருக்கு, இங்க ஆரஞ்சு இருக்கு. பட் நான் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு எல்லாம் ஒரு லைன், இந்த மாதிரி நடுவில் ஒரு லைன் போட்டோம்னா இந்த லைனுக்கு இந்த பக்கம் பார்த்தா, அதாவது இந்த மாதிரி ஒரு இந்த ரைட் ஃபிட்டுன்னு சொல்ற அந்த லைனுக்கு இந்த பக்கம் நிறைய ஆரஞ்சு இருக்கு, இந்த பக்கம் நிறைய ப்ளூ இருக்கு. பட் இது என்ன பண்ணிருக்குன்னா ஓவர் ஃபிட்டிங்குன்ற பேர்ல நம்ம வீட்டுல முன்னாடி கோலம் போடுற மாதிரி கிடைக்கிற கேப்ல எல்லாம் நுழைஞ்சு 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 வெளில வந்திருக்கு. இது என்ன ஆகுதுன்னா உங்க டேட்டா, உங்க training டேட்டா இது மாதிரி இருக்கிறப்ப it is trying to over fit the data. இந்த மாதிரி பிரச்சனை வந்து it's called overfitting. இதே அண்டர் ஃபிட்டிங்ன்றது என்னன்னா, இப்ப கவனிச்சு பார்த்தா இந்த இடத்துல ரைட் ஃபிட்டுன்றதுல என்ன எப்படி இருக்குன்னா, ஒரு கர்வ் மாதிரி இருந்ததுன்னா இங்க நிறைய ஆரஞ்சு ஏரியாலாம் வந்து இந்த கர்வுக்கு கீழே இருக்கு, இந்த கர்வுக்கு மேல நிறைய ப்ளூ இருக்கு. ஆனா அண்டர் ஃபிட்டிங்ல என்ன ஆகும்னா ஒரு சின்ன லைன் மாதிரி போட்டோம், லைன் மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நிறைய ஆரஞ்சு எல்லாம் இருக்கா, அந்த ஆரஞ்செல்லாம் இந்த லைன் வந்து சரியா பிரிக்கல. ஸோ இந்த இடத்துல லைன் வந்து டேட்டாவை சரியா பிரிக்காம இருக்கு. ஸோ இதை பத்தி டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இன்னும் மோர் அடுத்தடுத்த ஸ்லைட்ல இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். ரிக்ரெஷன்ல பாத்தீங்கன்னாலும் பாருங்க, இந்த கர்வ் வந்து நல்லா சுழிஞ்சு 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 நம்ம கோலம் போடுற மாதிரி போயிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடா இருக்கு. இந்த நேர்கோடாவும் இல்லாம இந்த மாதிரி ரொம்ப சுழிஞ்சு சுழிஞ்சும் இல்லாம ஒரு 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 ஸ்மூத் கர்வ், இப்படிப்பட்ட ஒரு ஸ்மூத் கர்வா கிடைச்சதுன்னா அதுதான் வந்து ரைட் ஃபிட்னு சொல்லுவோம். இந்த ஓவர் ஃபிட்டிங்கையும் அண்டர் ஃபிட்டிங்கையும் நம்ம எப்படி அவாய்ட் பண்றது, அது ரெண்டும் என்ன, அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்றது அப்படின்றத ஃபியூச்சர் ஸ்லைட்ஸ்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிற பிரச்சனை வந்து ஓவர் ஃபிட்டிங். ஓவர் ஃபிட்டிங்ன்றது எப்போ நடக்கும்? The best example over ஃபிட்டிங்க்கு என்னன்னா, நம்ம டேட்டா ரொம்ப சிம்பிளா இருக்கு. அதாவது இந்த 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 டேட்டா நம்ம பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஃபுல்லும் ப்ளூவா இருக்கு, ஒரு பக்கம் ஃபுல்லும் ஆரஞ்சா இருக்கு. ஆனா அப்படி ரொம்ப சிம்பிளா இருக்க ஒரு பக்கம் ஃபுல்லாக ப்ளூவாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஆரஞ்சாக இருந்தாலும் நம்ம training ரொம்ப நேரம் பண்ணதுனால இங்கே பார்த்தீங்கன்னா 1000 ஈப்போக் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இங்கே இருக்க இவ்வளோ ரொம்ப காம்ப்ளெக்ஸாக ஒரு Model இங்கே போட்டதுனால அந்த டெசிஷன் பவுண்டரி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே இந்த ஆரஞ்சை ஃபிட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி மேலே போயிருக்கு, அப்புறம் இந்த ப்ளூவை ஃபிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கீழே இப்படி வந்திருக்கு, இந்த இடத்துல இப்படி மேலே போய். சிம்பிளாக சொல்லணும்னா when data வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்து உங்கள் Model ரொம்ப காம்ப்ளெக்ஸ். ஸோ ஒரு 5 layer 8 with each layer having ஒவ்வொரு லேயர்லையும் 8 நியூரான் உள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் இன்புட்டு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து X square, X1, X2 இந்த மாதிரி நிறைய காம்ப்ளெக்ஸ் ஃபீச்சர்ஸும் இன்புட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் it will always over fit. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபிட்டிங்ன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, Model boundary over fits the training data. அதாவது நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல கோலம் போட்ட மாதிரி நல்லா ரொம்ப கர்வியாக இருக்கு இந்த Model பவுண்டரி. இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ இது training டேட்டாவா, இதுக்கு மேல நம்ம டெஸ்ட் டேட்டாவை இந்த இடத்துல இந்த ரைட் சைட்ல வந்து டெஸ்ட் டேட்டாவும் சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். இங்க ஒரே ஒரு ஆரஞ்சு வந்ததுனால இந்த இடத்துல இங்க இவ்வளோ இடத்துல ப்ளூவா இருந்த இடத்துல இந்த ஒரே ஒரு இடத்துல ஆரஞ்சு இருக்கிறதுனால training ல இங்க வந்து ஆரஞ்சா ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பட் இந்த ஆரஞ்சு மட்டும் நம்மகிட்ட இல்லாட்டி இது வந்து இப்படி ஒரு கர்வை போட்டு அழகா அதை ப்ரெடிக்ட் பண்ணாம இருக்கலாம். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, training டேட்டால நம்ம வந்து இந்த டெசிஷன் பவுண்டரி வந்து training டேட்டாவை ரொம்ப க்ளோஸாக ஃபிட் பண்றதுனால டெஸ்ட் டேட்டால அதை ஒழுங்காக ஃபிட் பண்ண முடியாம போகுது. இதுதான் வந்து ஓவர் ஃபிட்டிங்கோட ப்ராப்ளம். அதாவது training டேட்டாக்கு உங்க அக்யூரசி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ஆனா டெஸ்ட் டேட்டாவோட அக்யூரசி பயங்கரமா டிராப் ஆகும். இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைட்ல அது எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த training ப்ராசஸோட training curve, training and test கர்வை நம்ம இங்க பிளாட் பண்ணியிருக்கோம். இந்த திக்கு ஒயிட் லைன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து டெஸ்ட் கர்வ், டெஸ்ட் லாஸ். இந்த கிரே கலர்ல இருக்கு இல்லையா பின்னாடி, அதுதான் வந்து training லாஸ். இதுல கவனிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னா ரெண்டுமே இனிஷியலா ஹையா இருந்திருக்கு. ஆனா training லாஸ் நல்லா கீழே இறங்கி கீழே வந்து 0.03 கிட்ட வந்து அதுக்கப்புறம் இன்னும் கீழே போய்கிட்டே இருக்கு. அதாவது 0.034 அப்படின்னு சொல்லி இந்த கர்வை பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே குறைஞ்சிக்கிட்டே இருக்கா. ஆனா டெஸ்ட் லாஸ் என்ன இருக்கு, training லாஸ் விழுற மாதிரியே இதுவும் விழுந்துட்டு, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே training லாஸ் குறைஞ்சாலும் டெஸ்ட் லாஸ் வந்து கொஞ்சம் அப்படியே ஏறி அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஓவர் ஃபிட்டிங் ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள் எப்படின்னா, when training loss goes below, training loss will always reduce, but test loss will start increasing after some point. அப்படி ஆக ஆரம்பிச்சதுன்னா நீங்க வந்து ரொம்ப ஓவரா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம training ஐ கொஞ்சம் ஸ்டாப் பண்றது பெட்டர். ஓகே, இது ப்ராப்ளமா ஐடென்டிஃபை பண்றதுக்கான விஷயம். ஒன்று, நம்ம எப்படி பார்த்தோம், டேட்டாவை வந்து பிளாட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்றதை அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ரெண்டாவது, training லாஸ் டெஸ்ட் லாஸோட கர்வை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்படி ஐடென்டிஃபை பண்ண பிரச்சனையை எப்படி நம்ம சால்வ் பண்றது? ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் இதுக்கு, இந்த சொல்யூஷனுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, இந்த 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 regularisation இருக்கு இல்லையா, training அப்போ இப்போ நான் ரெகுலரைசேஷனை நன்னா வச்சிருந்தேன். அதாவது overfitting பண்ணுறப்ப நான் ட்ரெயின் பண்ணுறப்ப regularisation நன்னா வச்சிருந்தேன். இப்போ to solve this I have அந்த ரெகுலரைசேஷனை நான் L2 ரெகுலரைசேஷனை எனேபிள் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, எனக்கு வந்து L2 ரெகுலரைசேஷன்னா என்ன, ஒவ்வொரு நியூரானோட வெயிட்டையும் நான் வந்து I want அந்த நியூரான் வந்து நான் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தால் தான் அந்த நியூரானை எனேபிள் பண்ணும். அது அந்த நியூரானோட வெயிட்டை வந்து நான் ஸ்கொயர் பண்ணி I am trying to add it to the loss. அப்படி நான் ஆட் பண்ணுறப்ப என்ன ஆகும், நியூரான் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தாலே ஒழிய அந்த நியூரானை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த ரெகுலரைசேஷன் லாஸை நம்ம உள்ளார கொண்டு வந்த உடனே Model என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மாடலோட காம்ப்ளெக்சிட்டியை மாற்றலை, Model அப்படியே தான் இருக்கு. அதே மாடல்ல regularisation லாஸை மட்டும் regularisation மட்டும் எனேபிள் பண்ண உடனே இப்போ நம்ம கவனிச்சு பாருங்க, பவுண்டரி எவ்வளோ ஸ்மூத்தாக மாறிடுச்சுன்னு. இப்போ training லாஸ் 0.034 இருந்தது, இப்போ என்ன ஆயிடுச்சு, training லாஸ் 0.046க்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இதுல ரொம்ப சிக்னிஃபிகண்டா இருக்க விஷயம் என்னன்னா, டெஸ்ட் லாஸ் வந்து 0.077, அதாவது முன்னாடி 0.085 இருந்தது, இப்போ குறைஞ்சு 0.077, அதாவது it is test டேட்டாவுக்கு இன்னும் நல்லா பெட்டரா ஃபிட் ஆகுது. அதாவது நம்ம Model காம்ப்ளெக்சிட்டி அப்படியே வச்சிருந்தாலும் regularisation எனேபிள் பண்ண உடனே ஒன்று பவுண்டரி அழகா ஸ்மூத் ஆகுது, ரெண்டாவது training லாஸ் கொஞ்சம் மோசமாக ஆனாலும் உங்கள் டெஸ்ட் லாஸ் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகுது. முன்ன 0.085லேருந்து 0.077க்கு குறைஞ்சிருது. ரெண்டாவது சொல்யூஷன் என்ன, எதுக்கு நம்ம Model அவ்வளோ காம்ப்ளெக்ஸாக வச்சுக்கணும், ஒரு சிம்பிள் Model போட்டால் அப்படின்னு சொல்லி நம்ம அது மாதிரியும் யோசிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற நம்மளுக்கு கொடுத்துருக்க டேட்டா ரொம்ப சிம்பிள் டேட்டா. இந்த சிம்பிள் டேட்டாக்கு இவ்வளோ காம்ப்ளெக்ஸான மாடலை வச்சு அதுக்கு ஏன் நம்ம கஷ்டப்பட்டு பவுண்டரி நம்ம ரெடி பண்ணணும்? அதுக்கு ஒரு அந்த ஹோல் மாடலையும் எடுத்துட்டு, அதாவது இங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நம்பர் ஆஃப் ஹிடன் லேயர்ஸை ஒன்று ஆக்கிட்டேன். அதே மாதிரி நம்பர் ஆஃப் நியூரான்ஸ் இந்த ஹிடன் லேயரும் ஒன்று ஆக்கி உங்களை வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் கேஸ் கொண்டு போய் அந்த கேஸ்லயுமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லாஸ் எவ்வளோ அழகா ரெடியூஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெகுலரைசேஷனை 0 ஆக்கிட்டேன். இங்க கவனிச்சு பாருங்க, regularisation நன்னு. ஆனா இதுல அதே இப்ப நான் வந்து மாடலை ரொம்ப சிம்பிளிஃபை ஆக்குறதுனால என்னோட training வந்து ட்ரைனிங்ல லாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அதாவது 0.034 இருந்தது, ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகி 0.053க்கு வந்திருக்கு. பட் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, போனதாட்டி இருந்த டெஸ்ட் லாஸ் 0.077ஓட இந்த சிம்பிள் Model யூஸ் பண்றப்ப 0.085ல இருந்த டெஸ்ட் லாஸ் இன்னும் குறைஞ்சு 0.06க்கு வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிள் டேட்டா இருந்ததுன்னா அதுக்கு சிம்பிளான Model போடணும். அந்த Model நல்லா வேலை செஞ்சதுன்னா அதோட நிறுத்தலாம். இல்லை அது ஒத்து வரலனா தான் நம்ம காம்ப்ளெக்ஸ் மாடலுக்கு போகணும். Second way to fit overfitting தான் வந்து regularisation. ஓவர் ஃபிட்டிங்கை ஃபிக்ஸ் பண்றதுக்கான ரெண்டு சொல்யூஷன். ஒன்று, Reducing the model complexity, ரெண்டாவது adding a regularisation. Under ஃபிட்டிங்னா என்ன? இப்போ நம்ம போன இதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து அழகாக ஒரு கோடு போட்டால் பிரிகிற மாதிரி ஒரு பக்கம் ப்ளூவாகவும் ஒரு பக்கம் ஆரஞ்சாகவும் அழகாக இருந்தது. ஆனால் அண்டர் ஃபிட்டிங்ல என்ன ஆகும்னா, நான் என் டேட்டா வந்து செம காம்ப்ளெக்ஸாக இருக்கும். இங்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா என் டேட்டா வந்து ஒரு ஸ்பைரல் மாதிரி இருக்கு. நடுவில் நடுவில் ப்ளூ வருது, நடுவில் நடுவில் ஆரஞ்சு வருது. இதை ஒரு கோடு போட்டு என்னால் பிரிக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுது, என் டேட்டா காம்ப்ளெக்ஸாக இருக்கு, பட் அதுக்கு நான் யூஸ் பண்ணுற Model இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல போட்ட மாதிரி 8 நியூரான் ஒவ்வொரு லேயர்லையும் 5 ஹிடன் லேயர்லாம் வைக்காம ஒரே ஒரு ஹிடன் லேயர் ஒரே ஒரு நியூரான்னு போட்டேன்னா என்னால் ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ என் Model ரொம்ப சிம்பிளாக இருந்து என் டேட்டா ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்ததுன்னா நான் வந்து அந்த இடத்துல அந்த ப்ராப்ளம் பேர் வந்து underfitting. இதில் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீங்கள் அந்த டேட்டாவை பிளாட் பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் அந்த டெஸ்ட் லாஸ் அண்ட் training லாஸை கவனிச்சிங்கனாலும் அதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்லியர் அந்த இடத்துல டெஸ்ட் லாஸ் training லாஸ்லாம் பார்த்தா 0.03 ஆர் 0.07, அதாவது இப்போ இருக்க 0.48ல இருந்து 10 மடங்கு 15 மடங்கு அதிகமாக கம்மியாக இருந்திருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா Model ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால உங்கள் டெஸ்ட் லாஸும் சரி உங்கள் training லாஸும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கும். ட்ரெயின் லாஸும் டெஸ்ட் லாஸும் ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது? நம்ம ஓவர் ஃபிட்டிங்ல இருக்கிறப்ப Model காம்ப்ளெக்சிட்டியை ரெடியூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி அண்டர் ஃபிட்டிங் எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்னா உங்க Model காம்ப்ளெக்சிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம், ஒரே ஒரு ஹிடன் லேயர் ஒரே ஒரு நியூரான் வச்சு Model காம்ப்ளெக்சிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்? உங்ககிட்ட ரெண்டு ஹேண்டில் இருக்கு. ஒன்னு உங்க ஒவ்வொரு லேயர்ல இருக்க நியூரானை நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். ரெண்டாவது நம்பர் ஆஃப் ஹிடன் லேயர்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், வெறும் நம்ம நம்பர் ஆஃப் நியூரான்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணா எப்படி வேலை செய்யுதுன்றதை இப்போ பார்க்குறோம். ஒரு நியூரானுக்கு பதிலாக 8 நியூரான் ஆட் பண்ணியிருக்கேன். முன்னாடி 0.44ல இருந்ததா, அதாவது முன்னாடி இந்த இடத்துலயே நின்றுட்டு இருந்தது, இப்போ குறைஞ்சு 0.25, training loss 0.137, நல்ல ஒரு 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 2 மடங்கு 3 மடங்கு குறைய ஆரம்பிக்குது. ப்ளஸ் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டெசிஷன் பவுண்டரிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கெங்கெல்லாம் ஆரஞ்சு இருக்கோ அங்க இப்போ முன்னாடி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டா இந்த ஆரஞ்செல்லாம் வந்து சரியா ப்ரெடிக்ட் பண்ண முடியாம இருந்தது, இந்த ப்ளூ எல்லாம் சரியா ப்ரெடிக்ட் பண்ண முடியாம இருந்தது. இப்ப இந்த நடுவுல இருக்க இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ளூ வருது, நடுவுல இருக்கிற இந்த இடத்துல எல்லாம் நல்லா ஆரஞ்சு எல்லாம் வருது. ஸோ it is இது வந்து it is trying to fit the data better because இப்போ நடுவில் இருக்க நியூரான் எல்லாம் it is providing different different new new features. அதை வச்சு இந்த மாதிரி கிளியரா ஒரு டெசிஷன் பவுண்டரி வரைய ட்ரை பண்ணுது. ஸோ உங்க நம்பர் ஆஃப் நியூரான்ஸை இன்க்ரீஸ் பண்றப்ப, அதாவது width of the neural network increase பண்றப்ப it is able to adapt. இங்க வந்து என்ன பண்றேன்னா நான் நியூரான்ஸை வந்து ஒரு ஒரு லேயர்லையும் 8 நியூரானா இருக்கிறத நான் 8 யூஸ் பண்ணாம குறைச்சி 4 நியூரான் தான் வச்சிருக்கேன். ஆனா 4 நியூரான் இருக்கிற இடத்துல நான் இப்ப என்ன பண்றேன், 6 ஹிடன் லேயரை ஆட் பண்றேன். இதுதான் வந்து நம்ம டீப் நியூரல் நெட்வொர்க்னு சொல்லுவோம். டீப் நியூரல் நெட்வொர்க்னா என்ன, என்னோட வித்தை இன்க்ரீஸ் பண்ணாம என்னோட டெப்த்தை, அதாவது நம்பர் ஆஃப் ஹிடன் லேயர்ஸை நான் நிறைய இன்க்ரீஸ் பண்றேன். இப்படி நான் என்னோட டெப்த்தை நிறைய இன்க்ரீஸ் பண்றப்ப ட்ரெயின் லாஸ் வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் அண்ட் டெஸ்ட் லாஸ் இதில் கவனிச்சு பாருங்க. ஒன்று, இந்த டெசிஷன் பவுண்டரி முன்னாடி இருந்த மாதிரி ஜாகடாக இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக வர ஆரம்பிக்குது. ரெண்டாவது, என் ட்ரெயின் அண்ட் டெஸ்ட் லாஸ் வந்து முன்னாடி இருந்ததோட இன்னும் கம்மியாயிருக்கு. ட்ரெயின் லாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஆரம்பிச்சோம், 0.4ல ஆரம்பிச்சோம். அங்கிருந்து நம்பர் ஆஃப் நியூரான்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்றப்ப it went to 0.255 N test loss. அதுல இருந்து நான் இன்னும் பயங்கரமா என்னோட இப்போ டெஸ்ட் என்னோட நியூரான்ஸை இன்க்ரீஸ் பண்றது பதிலாக டெப்த்தை இன்க்ரீஸ் பண்றப்ப அங்க 0.255ல இருந்து இதை வந்து இன்னும் 0.152 அந்த லெவலுக்கு வந்துருச்சு. இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம இங்க என் டேட்டா ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கிறதுனால இவ்வளோ டெப்த் இருந்தாலும் அதோட லாஸ் வந்து 0.0 லெவலுக்கு இன்னும் போக முடியல. பட் இது வந்து மச் பெட்டர் தேன் என்னோட வித்தை இன்க்ரீஸ் பண்றப்ப இருக்கிறது. இன்னொரு பாயிண்ட், இதுல ஒரே ஒரு மைனர் பாயிண்ட் நான் இன்னொன்று ஆட் பண்ண வேண்டியது என்னன்னா, டேன் இப்ப நம்ம டெப்த்தை இன்க்ரீஸ் பண்றப்ப there is another issue of vanishing gradients அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்னோட கடைசியில எரர் இங்க வந்ததுன்னா அந்த எரர் வந்து என் ஃபர்ஸ்ட் லேயர்ல இருக்கிற நியூரானுக்கு வரைக்கும் ப்ராபகேட் ஆகணும் பேக் ப்ராபகேட் பண்றப்ப. இப்போ நான் டேன் ஹெச் ஆக்டிவேஷன் யூஸ் பண்ணனா இந்த மாதிரி பேக் ப்ராபகேட் ஆகுறது என்ன ஆகும்னா நடுவில் இருக்க கொஞ்சம் லெவல்லையே மறைஞ்சு போயிடும். அதனால என்னோட இனிஷியலா இருக்க நியூரான்ஸ்லாம் வந்து அடாப்ட் பண்ணாது. இது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஒன்லி when நம்ம நம்பர் ஆஃப் லேயர்ஸ் இன்க்ரீஸ் பண்றப்ப மட்டும்தான் வரும். இந்த ப்ராப்ளம் பேரு வேனிஷிங் கிரேடியன்ஸ். இதை சால்வ் பண்றதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா, டேன் ஹெச் அப்படின்ற ஆக்டிவேஷன் பதிலாக ரெலூட் ஆக்டிவேஷன் யூஸ் பண்ணா இந்த டெப்த்ல இருக்க vanishing gradient problem will also be solved. In conclusion, ஒரு ப்ராக்டிக்கல் நியூரல் நெட்ஒர்க்கை ட்ரெயின் பண்றதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அதாவது ஓவர் ஃபிட்டிங்னு இருக்கு, அண்டர் ஃபிட்டிங்னு இருக்கு. ஓவர் ஃபிட்டிங் எப்போ நடக்கும்? சிம்பிள் டேட்டா இருந்து உங்கள்கிட்ட Model ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்ததுன்னா அது பேர் ஓவர் ஃபிட்டிங். அண்டர் ஃபிட்டிங்னா என்ன? உங்கள்கிட்ட காம்ப்ளெக்ஸான டேட்டா இருக்கு, அதுக்கு நீங்க ஒரு சாதாரண சிம்பிள் Model யூஸ் பண்ணீங்கன்னா அது பேர் அண்டர் ஃபிட்டிங். சொல்யூஷன் என்ன? இது ரெண்டுத்துக்கும் இல்லாம நம்ம கரெக்டான ஒரு model for the correct data complexity. உங்க டேட்டாக்கு தேவையா, டேட்டாக்கு எவ்வளோ காம்ப்ளெக்ஸா ஒரு Model தேவையோ அந்த லெவலான ஒரு Model உங்களால டிசைன் பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் வந்து the correct Model அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? அதுக்கு தான் வந்து நம்ம கையில இருக்கிற டூல்ஸு ஒன்று, உங்க நம்பர் ஆஃப் லேயர்ஸ் அதை மாற்றலாம். டெப்த்தை வந்து நிறைய மாற்ற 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 உங்களோட மாடலோட காம்ப்ளெக்சிட்டி அதிகமாகும். அதே மாதிரி வித்தை இன்க்ரீஸ் பண்றப்பையும் உங்களோட மாடலோட காம்ப்ளெக்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும். சிமிலர்லி ஆக்டிவேஷன், நீங்க டெப்த் நீங்க அதிகமாக போக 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 நீங்க என்ன பண்ணணும், நீங்க டேன் ஹெச் ஆக்டிவேஷன் யூஸ் பண்ணாம ரெலு மாதிரியான ஆக்டிவேஷன் யூனிட்ஸை யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இது ரெண்டும் இல்லாம நீங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸான Model தான் இருக்கு, ஆனா அந்த காம்ப்ளெக்ஸான மாடலையுமே என்னால் வந்து ஒரு அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் கர்வை வந்து இன்னும் ஸ்மூத் ஆகணும். L1 and L2 regularisation அப்படின்ற ரெண்டு ஹேண்டில் இருக்கு. இதை வச்சு நீங்க இதோட காம்ப்ளெக்சிட்டியை நீங்க இன்னும் ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். நன்றி.